இந்த லைட் நிறுத்து. இந்த பக்கம் வருவியா? இது எல்லாமே இது உள்ள.
உள்ள புல்கின் லைட்.
கொசு நிறைய வரும் போல இருக்குல்ல.
வெளியில் ஓ இது தோட்டத்தில் ஃபுல்லாக மரம் அந்த இதெல்லாம் இருக்குது செடி.
இந்த வருதா?
புதுவை மாநிலம் அரியாங்குப்பம் பகுதியில் வசிக்கும் சுந்தரராசு ஆகிய நான் அரியாங்குப்பம் பகுதியில் உள்ள தந்தை பெரியார் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நுண்கலை ஆசிரியராக பணிபுரிந்து வருகின்றேன். ஒவ்வொரு வருடமும் கிருஸ்துமஸ் குடில் செய்வது வழக்கம். இந்த வருடம் மக்களிடையே பழக்க வழக்கங்களில் உள்ள தன்னுடைய புழக்கத்தில் அதிகமாக காணப்படுவது செல் தான். அந்த செல்லை தவறான முறையில் பயன்படுத்துகிறார்கள். அதை அந்த தவறான முறையில் பயன்படுத்தும் போது பல்வேறு இணையவழி குற்றங்களை ஆளாக்க நேரிடுகிறது. அதை தடுக்கும் வகையில் இந்த கிருஸ்துமஸ் குடில் அமைக்கப்பட்டுள்ளது. இது சுமார் 12 வருடங்களாக செய்து வருகிறேன். முதல் வருடம் 1 சென்டிமீட்டர் நட சென்டிமீட்டர் அளவில் கிறிஸ்துமஸ் உலக சாதனை அடைந்தேன். அதுக்கடுத்தபடியாக காய்கறி விவசாயிகளை பேணி காக்க வேண்டும், காய்கறிகளை அனைவரும் உண்ண வேண்டும் என்ற நோக்கத்தில் காய்கறியான கிறிஸ்துமஸ் குடில் செய்தேன். அதுக்கடுத்தபடியாக பிளாஸ்டிக் பயன்பாடுகளை தடுக்க வேண்டும், பிளாஸ்டிக்கை மறுசுழற்சிகள் பயன்படுத்த வேண்டும் என்று பிளாஸ்டிக் அளவான கிறிஸ்துமஸ் குடில் செய்தேன். அதுக்கடுத்தபடியாக விவசாயிகளின் வளங்களை பேணி காக்க வேண்டும், மரங்களை வளர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தென்னை தேங்காயை மட்டும் வைத்து கிறிஸ்துமஸ் குடில் செய்தேன். அதுக்கடுத்தபடியாக விவசாயிகளின் நலன்களை காக்கவும், உடல் நலன்களை காக்கவும், உடல் நலத்தை பேணி காக்கவும் 25 வகையான தானியங்களை கொண்டு கிறிஸ்துமஸ் குடில் அமைத்தேன். மாணவர்களே கல்வி வளர்ச்சியை பேணி காக்க வேண்டும், அவர்களுடைய கற்றல் அறிவை வளர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் சுமார் 700 வகையான புத்தகங்களை பயன்படுத்தி கிறிஸ்துமஸ் குடில் அமைத்தேன். அதற்கு அடுத்தபடியாக பைகள், துணிப்பைகளை அனைவரும் பயன்படுத்த வேண்டும், காகித பைகளை, நெகிழி பைகளை அறவே அழிக்க வேண்டும், துணிகளை மட்டும் பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் துணிகள் பைகளை மட்டும் வைத்து கிறிஸ்துமஸ் குடில் செய்தேன். கொரோனா நேரங்களில் அனைவருக்கும் பாதிப்பு ஏற்படுத்திய அந்த கொரோனாவை விழிப்புணர்வு படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் எண்ணெயினால் செய்த தின்பண்டங்களை கொண்டு, தின்பண்டங்களை அதிகமாக எண்ணெய் பொருட்களை சாப்பிடக்கூடாது, உடல்நல கோளாறு ஏற்படும் என்ற நோக்கத்தில் வெறும் தின்பண்டங்களை வைத்தே கிறிஸ்துமஸ் குடில் செய்தேன். அதற்கடுத்தபடியாக கொரோனா தடுப்பூசி கட்டாயம் அனைவரும் போட வேண்டும், அதன் மூலம் கொரோனாவை அழிக்கலாம் என்ற நோக்கத்தில் வெறும் ஊசி நீடில்களை மட்டுமே வைத்து அந்த கொரோனா தடுப்பூசிகளை மட்டுமே வைத்து குடில் செய்தேன். அதுக்கடுத்தபடியாக இ-வேஸ்ட் சொல்லுவாங்க, கணினி கழிவு பொருள்கள் மற்றும் கரண்ட் சம்பந்தப்பட்ட பொருட்களை மட்டும் வைத்து கிறிஸ்துமஸ் குடில் செய்தேன். அதுக்கப்புறம் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியின் முக்கிய பங்காக இருக்கும் டிஜிட்டல் இந்தியா பண பரிவர்த்தனை போற்ற வேண்டும், அவற்றை நடைமுறையில் மக்கள் கொண்டு வர வேண்டும், காகிதத்தை அழிக்க வேண்டும், காகித ரூபாயை நடைமுறையிலிருந்து அழிக்க வேண்டும், டிஜிட்டல் முறையை பேணி காக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் காகித நோட்டுகளை, மாதிரி காகித ரூபாய் நோட்டுகளை வைத்து கிறிஸ்துமஸ் குடில் செஞ்சேன். இவ்வாறாக ஒவ்வொரு வருடமும் கிறிஸ்துமஸ் குடில் செஞ்சேன். இந்த கிறிஸ்துமஸ் குடில் எனக்கு மட்டுமல்ல, இது ஒவ்வொரு வருஷமும் செய்யும் போது இது மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும், அவர்கள் இதை கவனித்து பல்வேறு வகையான மாற்றங்களை அவர் மனதில் உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்திலும், மாணவர்களின் நலனுக்காகவும், மாணவர்கள் இதில் பார்த்து அவர்களுக்கும் ஒரு சில உந்து சக்திகள் ஏற்பட்டு அவர்கள் ஒரு மாற்றம் வரும். ஆனால் இந்த கிறிஸ்துமஸ் குடில் இது போல விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கத்துக்காகவே செய்யப்படுகிறது. நான் இந்துவாக இருந்தாலும் கிறிஸ்து மதத்தை பின்பற்றி மத ஒற்றுமை வலியுறுத்தியும் இந்த கிறிஸ்துமஸ் குடில் செய்வது வழக்கம். ஒவ்வொரு ஆண்டும் இந்த விழிப்புணர்வை மையமாக வச்சு செஞ்சிருக்கிறேன். இதுல பாத்தீங்கன்னாக்கா நமக்கு சமூக வலைதளம்னு சொல்லுவாங்க. சுமார் ஒரு 20 வகையான சமூக வலைதளங்கள் இருக்கு. அதுல உதாரணத்துக்கு சொல்லனாக்கா நம்ம ஃபேஸ்புக் சொல்லுவோம், அதுக்கடுத்தது இன்ஸ்டாகிராம் சொல்லுவோம், அதுக்கடுத்தது வாட்ஸ்அப்பு, அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா யூடியூப், இது போல பல்வேறு வகையாக இருக்கு. ஆனா அதுல நம்ம நல்ல விஷயத்துக்காகத்தான் அந்த கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனா அதுல நம்ம தவறான வகையில் நம்ம பயன்படுத்தி தவறான வழியில் செல்வதால் நமக்கு பல்வேறு பிரச்சனைகளும் பல மன உளைச்சல்களும் பல்வேறு குற்றங்களும் ஏற்படுகின்றன. ஒரு செல்லை பல வலைதளங்கள் போகும்போது கவனத்துடன் நம்ம கையாள வேண்டும். அதில் கொஞ்சம் நம்ம கவனத்துடன் செயல்படவில்லை என்றால் அதில் பல்வேறு ஏமாற்றங்கள், நம்மளிடமிருந்து பணப்பறிப்பு மற்றும் நம்மளுடைய பொருளாதாரத்தை இழக்க நேரிடும். ஆனால் ஒவ்வொரு முறையும் நம்ம செல்போன்களை பயன்படுத்தும் போது நமக்கு தேவையில்லாத வலைதளங்களில் செல்லக்கூடாது. தேவையில்லாத வலைதளங்களில் போகும்போது நம்மளுடைய முழு பதிவுகளும் செய்யக்கூடாது. அதுபோல பதிவுகளை செய்யும் போது அதுக்கு அடுத்தபடியாக நம்ம ஆர்வமாகவும் ஆசையை தூண்டும் வகையில் சில விளம்பரங்களும் நமக்கு பேராசை காரணமாக சில வலைதளங்களில் போயிட்டு நம்ம அதில் சில நாட்டங்கள் செல்லும் போது நம்மளை ஈஸியாக ஏமாற்றுவதற்கு, நாமளே ஒரு குற்ற செயலை உருவாக்குவதற்கு நம்ம தூண்டுதலாக ஆகிவிடும். ஆனால் ஒவ்வொரு வலைதளங்களும் போகும்போது கவனத்துடன் செல்ல வேண்டும். இதற்கு முக்கிய காரணமே ஆசைதான். சலுகை, கவர்ச்சி, அதுக்கடுத்து விளையாட்டு, விளையாட்டு மூலமாக பல கோடி வருது, இவரெல்லாம் போகலாம் இது போல பல்வேறு சலுகைகள் நமக்கு காமிக்கும் போது அதில் நம்ம ஏமாற்றம் செய்கிறோம். அந்த ஏமாற்றத்தை தடுக்கவே இந்த கிறிஸ்துமஸ் குடில் அமைக்கப்பட்டுள்ளது. யாரும் ஏமாறக்கூடாது. யாரும் செல்போனை பயன்படுத்தும் போது கவனமுடன் செல்போன்களை பயன்படுத்த வேண்டும். மேலும் வலைதளங்களை பயன்படுத்தும் போது கவனமாக பின்பற்ற வேண்டும். இவ்வாறு மாணவர்களும் சரி மக்களும் சரி நாம் அன்றாட வாழ்க்கையில் செல்களை பயன்படுத்தும் போது கவனமாக செய்ய வேண்டும் என்று இந்த விழிப்புணர்வு மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்.